மன்னா சங்கீதம் 138 7வது வசனம். சங்கீதம் 138:7. நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். தாவீதோட சங்கீதம். ஒரு விசுவாச வார்த்தையை தாவீது செய்கிறார். என்ன சொல்கிறார்? நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். இந்த வசனத்தை இன்றைக்கும் நாளைக்கும் தியானிக்க இருக்கிறோம். முதல் பகுதியை மாத்திரம் இன்னைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். துன்பத்தின் நடுவில் சில நேரங்களிலே நாம் நடக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். சில துன்பங்கள், சில துக்கங்கள், துயரங்கள் நம்முடைய வாழ்க்கையில சில நேரம் அனுமதிக்கப்படுகிறது. ஆனால் அந்த நேரங்களிலே நாம் ஆண்டவர் மீது விசுவாசம் வைக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். எப்படிப்பட்ட விசுவாசம், எப்படிப்பட்ட நம்பிக்கை நாம் வைக்க வேண்டும்? நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். நம்மளை உயிர்ப்பிக்க வல்லமையுள்ள தேவன், நம்மளுடைய துக்கங்களை மாற்றுகிற தேவன், துயரங்களை மாற்றுகிற தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன், அவர் உங்களை உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். நீங்கள் செல்லும் பாதை அறிவார். யோபு சொல்றாரு, நான் செல்லும் வழியை அவர் அறிவார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் காணாதவர் போல இல்ல, அவர் உங்களை காண்கிறார். தாவீது கடந்து வந்த துன்பமான பாதைகள் ஏராளம். வேதத்தில் எத்தனையோ பக்தர்கள், யோபு, தாவீது மற்ற அநேகர் துன்பத்தினூடாய் கடந்து வந்தார்கள். ஆனாலும் கர்த்தர் அவர்களை நிரந்தரமாய் அந்த துன்பத்துல விடல, அவர்களை உயிர்ப்பித்தார். அதனால்தான் புதிய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்கு, அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம். எல்லாவற்றையும் அவர் நீக்க வல்லவர், உங்களை உயிர்ப்பிக்க வல்லவர். எந்த ஒரு துன்பமும் எந்த ஒரு துக்கமும் உங்களை மூழ்கடிக்க முடியாது. கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபையுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகள் மீது வைக்கப்படுவதாக. ஆசீர்வதிங்க, உங்களை உயிர்ப்பிப்பீராக. அநேகர் ஒரு துக்கமான பாதையில போறாங்க, துன்பமான பாதையில போறாங்க, அவங்களை உயிர்ப்பிப்பீராக. இந்த நாட்கள்ல அவங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்துவீராக. அவங்க நம்பிக்கை இழந்து சோர்ந்து போயிடக்கூடாது ஆண்டவரே. கர்த்தர் அற்புதங்களின் தேவன், அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை காண பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறக்கான நன்றி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.